Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயில் பக்கத்தில் சுசீந்திரத்தில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ் உள்ளது. இந்த வீட்டோட Built-up area தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. கார்பெட் ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீடு மொத்தம் மூணு சென்ட்டில் அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட விற்பனை விலை முப்பத்தேழு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடு தெற்கு திசையில் அமைந்துள்ளது. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Suchindiram near Nagercoil, Tamil Nadu. The house contains two bedrooms and three bathrooms. The house contains super built-up area of nine hundred square feet and carpet area of thousand three hundred eight square feet. The house is constructed with three cents. The house faces in south side. The selling price of this house is thirty-seven lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For further details, contact nine six two six two three five five three two. Thank you.